அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். யார் துரோகி? கட்சிக்காக மகனையே வெளியே அனுப்பியவர் ராமதாஸ். வைகோ மகனுக்காக என்னை அனுப்புகிறார். மதிமுக தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து மதிமுகவிலிருந்து பல முக்கிய தலைவர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் என தொடர்ச்சியாக வெளியேறி வந்தார்கள். இருப்பினும் வைகோவிற்காக உற்ற தோழனாக, தளபதியாக அவரோடு தோளோடு தோள் நின்று இறுதி வரையிலும் இதுவரையிலும் பயணித்து வந்தவர் மல்லை சத்தியா மட்டுமே. அப்படிப்பட்ட வைகோவின் நம்பிக்கைக்குரிய தளபதியைத்தான் வைகோ தனது கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் மாத்தையாவோடு ஒப்பிட்டு கட்சியின் மிகப்பெரிய துரோகி மல்லை சத்தியா என குறிப்பிட்டிருந்தார். இதற்கு இவ்வளவு காலம் பதிலளிக்காமல் இருந்து வந்த மல்லை சத்தியா அவர்கள் நேற்று மின்னம்பலம் செய்தி சேனலுக்கு பதிலளித்திருந்தார். என்னை துரோகி என்று கூறுவதற்கு பதிலாக ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி கொடுத்து என்னை குடித்து இறக்கச் சொல்லி இருக்கலாம். இந்த கட்சிக்காக கடுமையாக உழைத்தவன் நான். வைகோவின் உயிரை 3 முறை காப்பாற்றியுள்ளவன் நான். வைகோவிற்காக அனைத்தையும் இழந்து தற்பொழுது தெருவில் நின்று வருகிறேன். ஆனால் என்னை துரோகி என கூறுகிறார். மேலும் மதிமுகவின் தலைமை நிலைய செயலாளர் துரை வைகோ அந்த பொறுப்புக்கு வந்ததிலிருந்து மதிமுகவில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக மல்லை சத்யாவிற்கும் துரை வைகோவிற்கும் இடையேயான போட்டி என்றும் கூறப்பட்டு வருகிறது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலேயே துரை வைகோ மதிமுகவின் துணை கொள்கை பரப்பு செயலாளராக செயல்பட்டு வந்த மல்லை சத்யாவிற்கு சீட் வழங்க மறுப்பு தெரிவித்து விட்டார். காரணம், மல்லை சத்யாவிற்கு பலமுறை சீட் வழங்கியாயிற்று. ஆனால் அவர் ஒரு முறை கூட வெற்றி பெறவில்லை. அவருக்கு எதற்காக சீட் வழங்க வேண்டும்? சீட்டை பெற்று தோல்வி அடைவதற்கு பதிலாக, தோல்வி அடையக்கூடிய அவருக்கு பதிலாக வேறு ஒருவருக்கு அந்த வாய்ப்பை வழங்கலாம் என்றார். அது முதல் தொடர்ச்சியாக மிகப்பெரிய பிரச்சனை வெடித்து வருகிறது. மேலும் சமீபத்தில் துரை வைகோ அவர்கள் மாமல்லபுரம் நகரமன்ற தலைவர் பதவியை மல்லை சத்தியா அவரது மனைவிக்கு பெற்றுக் கொடுத்தார். அப்பொழுதே மதிமுகவின் மகளிர் அணி செயலாளர்கள் அனைவரும் இதற்கு கடுமையான எதிர்வினை ஆற்றினார்கள். இருப்பினும் மல்லை சத்தியா தனது சுயநலத்திற்காக அவ்வாறு செய்தார் என குறிப்பிட்டிருந்தார். அதற்கு மல்லை சத்தியா அவர்களும் விளக்கம் அளித்துள்ளார். மதிமுகவின் மகளிர் அணி செயலாளர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. வைகோவின் ஆசியோடுதான் இது நிகழ்ந்தது. நான் என்ன கட்சியின் மிகப்பெரிய தலைவரா என்ன? நான் சொல்வதுதான் கட்சியில் நடைபெறுகிறதா என்ன? எனது பேச்சுக்கு மதிப்பே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நான் சொல்லித்தான் வைகோ இதை செய்தார் என்று கூறுவதை ஏற்கவே முடியாது. அந்த இடத்திற்கு உனது மனைவிதான் தகுதியானவர் என வைகோ கூறியதால் தான் அந்த பதவியை அவர்களே வழங்கினார்கள். இப்படி தொடர்ச்சியாக என் மீது உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை கூறி வருவதுதான் தந்தைக்கும் மகனுக்கும் வேலையாக இருந்து வருகிறது.
என்னை கட்சியிலிருந்து நீக்க முடியவில்லை என்பதற்காக தொடர்ச்சியாக இதுபோன்ற ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகளை என் மீது சுமத்தி வருகிறார்கள். மேலும் நான் இந்த கட்சியில் தொடர்ந்து நீடிக்க விரும்பவில்லை. அண்ணா அவர்களின் பிறந்த நாளின் பொழுது எனது முடிவை அறிவிப்பேன் என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் கட்சியின் நலனுக்காக தனது மகனையே கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு கட்சியை காப்பாற்ற துடித்துக் கொண்டிருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் தமிழகத்தில் இருக்கும் பொழுது மகனின் நலனுக்காக கட்சியிலிருந்து முக்கிய தலைவர்களை நீக்கி வருகிறார் வைகோ. குறிப்பாக வாரிசு அரசியலுக்கு எதிராகத்தான் மதிமுகவை கட்டமைத்தார் வைகோ அவர்கள். திமுகவில் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பதவி வழங்கிவிடக் கூடாது என்பதற்காக எதிர் அரசியலை செய்தார். இன்று இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவரது மகனை கொண்டு வந்து தலைமை நிலை செயலாளராக்கிவிட்டார். ஒரே ஒரு பாராளுமன்ற சீட்டை பெற்று அதிலும் அவரது மகனை நிறுத்தினார். மேலும் மாநிலங்களவை எம்பியாக அவரே இருந்தார். தந்தை மகன் என அனைத்தையும் அவர்களே பெற்றுக்கொண்டு தொடர்ந்து கட்சியில் இருந்து வருகிறார்கள். இப்படி கட்சியை தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு சென்றுவிட்டு கட்சியை தங்களது நலனுக்காக நடத்தி வரக்கூடியவர்கள் இவர்கள். இவர்கள் கட்சிக்காக உண்மையாக நேர்மையாக உழைத்தவர்களை துரோகி என்று கூறுகிறார்கள். இனிமேலும் இந்த கட்சியில் பயணிப்பதில் எந்தவிதமான அர்த்தமும் இல்லை. உண்மை தொண்டனை, கட்சிக்காக உழைத்தவனை துரோகி என்று கூறிவிட்ட பிறகு இனிமேலும் நான் இந்த கட்சியில் தொடரவில்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அவரது எதிர்கால திட்டம் என்ன என்று கேட்டதற்கு செப்டம்பர் மாதம் அண்ணா பிறந்த நாளில் பதிலளிப்பேன் என குறிப்பிட்டிருந்தார். அதாவது திமுகவில் இணைவதுதான் அவரது திட்டமாக இருந்ததாகவும் வைகோ கேட்டுக்கொண்டதால் திமுகவில் அவரை இணைத்துக் கொள்ள மாட்டார்கள் என்ற செய்தியும் அடிபட்டு வருகிறது. ஒருவேளை பொற்கொடி போன்று தனி கட்சி தொடங்குகிறாரா அல்லது தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவில் இணைவாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. நன்றி.